புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட madavakkam ஊராட்சியில் சோழிங்கநல்லூர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் தொண்ணூத்து ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும் புதிய சமுதாய நலக்கூடம் அடிக்கல் நாட்டும் விழாவை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு எஸ் அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ அவர்கள் தொடங்கி வைத்தார். நிகழ்வில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சித்தாலப்பாக்கம் ஒன்றிய கவுன்சில் வருமான அண்ணன் திரு madavakkam ப ரவி பி ஏ அவர்கள், புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி எஸ் சங்கீதா பாரதிராஜன் பி ஏ அவர்கள், ஒன்றிய செயலாளர் திரு ஜி வெங்கடேசன் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சிவபூஷணம் ரவி அவர்கள், madavakkam ஒன்றிய கவுன்சிலர் திருமதி கல்பனா சுரேஷ் அவர்கள், மாவட்ட கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், மாவட்ட ஒன்றிய அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.